தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சர்தார் படத்தில் ஒரு வசனம் ஒன்று வருங்க, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது முதியவர் ஒருவர் வந்து ஒரு கல் ஒன்று எடுத்துகிட்டு வருவார். அந்த கல்லில் பாசி இல்லை அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த கல் எடுத்து கொடுப்பாரு. ஸோ அதுதான் வந்து படத்துடைய ஒரு மைய கருவாக இருக்கும். அந்த முதியவர் எடுத்துகிட்டு வந்த கல்லுனால தான் இவ்வளோ பெரிய ஒரு போராட்டமே வெடித்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான வசனங்கள் வரும். ஸோ அது போல தான் தற்போதைய சூழலை பார்க்கும்பொழுது ஒரு முதியவரை தள்ளி விட்டுட்டார்கள் அப்படிங்கிறதுனால தான் நான் சீமான் அவர்கள் இவ்வளோ பெரிய மாநாடையே முன்னெடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம கண்கூடாவே பார்க்குறோம். ஸோ இது குறித்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆடு மாடுகளுக்கான மாடை நான் அறிவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் சீமான் அவர்கள் சொன்னபோது பல பேர் எள்ளி நகையாடினார்கள். இதெல்லாம் வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார்கள். மாடுகளை வைத்து என்ன மாடு நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி தம்பிகளே சிந்தனைக்கு உள்ளாகினார்கள் அப்படின்னு நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஸோ இரண்டு மூன்று தினங்களாக இதுதான் குறித்து நம்ம பேசுறோம். எப்படி மாடு நடக்க போகிறது அப்படின்னு குறித்து நம்ம வந்து பதில் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இருந்த பொழுதிலும் மாநாட்டின் அன்றைக்கு வந்து எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லார் மனதிலும் இருந்தது. ரீசன் என்ன அப்படின்னா, ஆடு மாடுகள் அவ்வளோ பேர் மூவாயிரம் நாலாயிரம் ஆடுகளுக்கு மாடுகளை திரட்டிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சிறிதளவான ஒரு பிரச்சனை நடந்தால் கூட வந்து மிகப்பெரிய அசம்பாவிதம் தான் அந்த இடத்துல நடந்திருக்கும். ஸோ அதையெல்லாம் வந்து சரியான முறையில் கையாண்டு எங்கெங்கெல்லாம் மக்களை கூட வைக்க வேண்டும், எங்கெங்கெல்லாம் ஆடு மாடுகளை கட்டி வைக்க வேண்டும், நாம எந்த இடத்துல நிற்க வேண்டும், எத்தனை நபர்களை பேச வைக்க வேண்டும் என்று சிறப்பாகவே முடிச்சிருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் இந்த மாநாடை. ஸோ நீங்களே கவனிச்சு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டியது அப்படிங்கிறது மிக பிரம்மாண்ட ஒரு வரவேற்பு அப்படிங்கிறது தமிழ் மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஊடகங்களும் எல்லா பக்கமும் இந்த செய்தியும் கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது உறவுகளே. ஸோ அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது மிக சரியாக வந்து மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. நல்ல ஒரு வரவேற்பையுமே வந்து பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூடவா பார்த்துட்டு இருக்கோம். அனைத்து ஊடகங்களுமே இதை கவர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத மாதிரி நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஏன்னா புதுமையாக இருக்குது அப்படின்னா ஊடகங்களால தவிர்க்க முடியவில்லை அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே போல சன்னியாசி அப்படிங்கிற அந்த ஐயா ஒருவர் வந்து மலையிலிருந்து இறக்கி விட்டார்கள் இல்லையா, காவலர்கள் வந்து கையை பிடிச்சி தள்ளி விட்டுருப்பாங்க. ஸோ அன்னைக்கு ஆரம்பிச்ச பிரச்சனை தான் இவ்வளவு பெருதிற்கு வந்து நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த நபர் ஐயா சன்னியாசி அவர்கள் நான் சீமான் அவர்கள் இன்றைய தினம் மேடை ஏற்றிடுறாரு. மேடை ஏற்றி அவர் கையிலவே ஒரு கோல் ஒன்று கையில வாங்குறாரு. எதற்காக இந்த கோல் அப்படின்னா, வருகின்ற ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு ஐயாவோடு சென்று நானும் மேலே ஏறப் போகிறேன், மலை ஏறப் போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முன்னெடுப்பை வந்து எடுக்க போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அந்த மண்ணின் மக்களுக்காகவும் பேசும் திறனற்ற உயிர்களுக்காக நாமளும் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி ஆனால் சீமானவர்கள் எடுக்கின்ற இந்த முன்னெடுப்புகள் அப்படிங்கிறது மிக பிரம்மாண்ட ஒரு வரவேற்பை பெற்று தமிழ் மக்களுக்கு மத்தியில் மிக ஒரு ஆதரவு நிலை படமே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது அப்படின்னு நம்ம கண்கூட பார்க்க முடிந்தது. இதையெல்லாம் குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.